சலத்தில் உய் வன்மின் ஏறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. பாவகி யார்? பாவகி சுப்பிரமணிய வியாசத்தில் நாற்பத்தி ஒன்றில் பாவகி அப்படின்னா யாருன்னு எழுதுறாரு. பாவகி கூர்வேல் அப்படின்னு கொடுக்குறாங்க. பாவகம் எனும் அக்னியை உடலாக உடையவன் பாவகி எனலாம். பாவகம் எனும் அக்னியை உடலாக உடையவன் பாவகம் பாவகி எனலாம். சிவபிரானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வந்த நெருப்பு. யார் முருகன்? யார்? சிவபிரானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த நெருப்பு. அதே சமயம் வடமொழியில் பாவகாத்மஜன் அப்படின்னு பேர் இருக்குது. அதே சமயம் தமிழ் அதுக்கு என்ன அர்த்தம்னா டிரான்ஸ்லேட் பண்ண அக்னிப்பூ. அப்போது முருகனுக்கு என்ன பேர்? அக்னிப்பூ. அப்போது எனவே ஆகாயத்தில் கொண்டு வரதுக்கு ஆள் கிடையாது. அதனால் அக்னி தேவன்ட்டு கொடுத்துருக்கிறாரு. வேறு யாரும் தூக்க முடியாது அது நெருப்பை. அது அக்னி தேவனை எடுத்து வந்தவர் ஆகாயத்தில் அக்னி தேவன் தான் கொண்டு வர்றார் அந்த நெருப்பை. அப்போது பாவகம் என்னும் வட சொல் சுத்தம் எனப்படும். அப்போ முருகனுக்கு பாவகி என்று பெயர். அப்படின்னா முருகன் வந்து சுத்தம் செய்கிறவன் அர்த்தம். நமக்கு என்னென்னலாம் ஆன்மாக்களில் பிரச்சனை இருக்கோ அத்தனையும் சுத்தம் பண்ணி வெற்றியை கொடுக்கக்கூடியவன் முருகப்பெருமான். நெருப்பு, அந்த நெருப்பு கிட்ட கேட்டுக்குங்க, யாரெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அவங்களாம் ஜாக்கிரதையாக இருந்துங்க.